ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். முஸ்லீம் வெட்டிங் பிரியாணி மசாலா வீட்லேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பட்டை ஐம்பது கிராம், கிராம்பு இருபது கிராம், ஏலக்காய் இருபத்தஞ்சி கிராம், ரெண்டு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க, வெள்ளை மிளகு ஐம்பது கிராம், ஜாஜிரா ஐம்பது கிராம், அன்னாசி பூ பத்து கிராம், ஜாதி பத்திரி பத்து கிராம், சோம்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இது வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும், சேர்த்து தான் வந்து அரைக்கணும். நானும் இதில் சேர்த்துருக்கேன். பேனில் வந்து எல்லாத்தையுமே வந்து சேர்த்துருங்க. சேர்த்து வந்து சிம்லேயே வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வந்து நல்லா வந்து வறுத்துருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தட்டையில் வந்து கொட்டி ஆற வச்சுருவோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு Share பண்ணி விடுங்க. இப்போ ஜாஜிரா, ஜாதி உத்திரி, அன்னாசிப்பூ, சோம்பு எல்லாத்தையுமே வந்து சிம்மிலே வச்சு இதுவும் வாசனை ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இதை வந்து நல்லா ஆற விட்டு தான் நம்ம வந்து அரைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். வெள்ளை மிளகாய் மட்டும் நம்ம வந்து வறுக்க வேணாம், சும்மாவே போட்டுடலாம். பிரியாணி மசாலாவோட மெஷர்மெண்ட்டை வந்து கீழே பின் பண்ணி வைக்கிறேன், வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் ஒன் பை ஒன் பையாக போட்டு நம்ம வந்து பவுட்ரை அரைச்சிட்டு வந்துடலாம். முஸ்லீம் வெட்டிங் பிரியாணி மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் இயர் ஆனாலும் கெட்டு போகாது. Thanks for வாட்சிங். Thank you.